அவர்களுக்கும் பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். வேலூர் பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளராகவும் மாநில துணைத் தலைவராக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க டால்பின் ஸ்ரீதர் என்னோட நம்ம பத்திரிகையாளர் சந்திப்பில் வேலூரினுடைய மாவட்ட தலைவர் திரு மனோகரன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மைனாரிட்டி மோர்ச்சா சிறுபான்மை பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளர் முகமது அத்தாவுல்லா அவர்களும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கும். வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தேர்தல் அறிக்கையை நேற்றைக்கு முன்தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பொறுப்பு ஏற்க இருக்கிற பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் திரு JP Naddaji அவர்களும், உள்துறை அமைச்சர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களும், இந்த தேர்தல் தயாரிப்பு பணிக்குழுவினுடைய தலைவர் இராணுவ அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்களும், நிதியமைச்சர் இந்த தேர்தல் பணிக்குழுவினுடைய இணை பொறுப்பாளர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் டெல்லியில் நேற்றைக்கு முன்தினம் பரபரப்பாக மக்கள் அனைவராலுமே எதிர்பார்க்கப்பட்டது. நான் பாரத நாட்டில் இருக்கிற மக்கள் மட்டுமில்லை, அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, உலக நாடுகளில் இருக்கிற அரசியல் கட்சிகள், உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் எதிர்பார்த்த ஒரு தேர்தல் அறிக்கையை மோடிக்கு கேரண்டி, மோடியினுடைய உத்தரவாதம், சங்கல்ப பத்திரம், உறுதிமொழி பத்திரம் 2024 என்ற பெயரில் நமக்கு பாரத பிரதமர் கொடுத்திருக்காரு. 2014 ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத், ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற தலைப்பில் எங்களுடைய தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இருந்தது. 2019 அதே மாதிரி சப்க சாத் சப்க விகாஸ், அனைவருக்குமான வளர்ச்சி, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்ற பொருளில் 2019 எங்களுடைய தேர்தல் அறிக்கை இருந்தது. இப்போ 2024 மோடிக்கு கேரண்டி சங்கல்ப பத்ரா என்ற பெயரில் தேர்தல் அறிக்கை வந்திருக்கு. இதில் முக்கியமாக பல விஷயம் இருக்கு. கொரோனா கால நம்ம பாதிக்கப்பட்ட பிறகு நாட்டில் இருக்க 80 கோடி மக்களுக்கு இலவசமாக ஒரு ஒரு நபருக்கும் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு என்ற வகையில் நமக்கு இலவசமாக கொடுக்கப்பட்ட பொருட்கள், அரிசி, பருப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்கள் மீண்டும் அதே 80 கோடி மக்களுக்கு இலவசமாக அடுத்த 5 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என்பதுதான் மிக முக்கியமான அந்த தேர்தல் அறிக்கையில். அதே போல் நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த பல விஷயங்களை இந்த தேர்தல் அறிக்கையில் நாம் சொல்லியிருக்கோம். வழக்கமாக திமுக காங்கிரஸ் போன்ற இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி கூட ஒரே ஒரு தொகுதியில் இருக்கிற கட்சி கூட நாடு முழுக்க இருக்கிற ஒரு நிலைமைக்கு தேர்தல் அறிக்கை கொடுக்கிற நடைமுறை இருக்கு. ஆனா நாங்க 2014லும் 2019லும் என்னென்ன சொன்னமோ கிட்டத்தட்ட 99 விழுக்காடு நாங்க சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம். 2024லும் கூட நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கூட நிறைவேற்றுவதற்காக முனைப்பிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதை முழுக்க நிறைவேற்றுவோம். நிச்சயமாக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்களுடைய இலக்கு எல்லாம் 10 ஆண்டு காலம் மோடி அவர்கள் ஒரு ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு ஆட்சியை நடத்தியிருக்காரு. அதற்கு ஒரு அங்கீகாரமாக ஒரு சான்றிதழ் வழங்கக்கூடிய அளவில் 272ல இருந்தும் 2014ல அது 303ஆக 2019ல, 2024 ஜூன் மாதம் 4ஆம் தேதி 404 இடங்களை பெற்று நாங்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க போறாரு. அதற்கான உத்தரவாதம் தான் மோடியினுடைய உத்தரவாதம் என்ற இந்த தேர்தல் பத்திரம். இதுல பல விஷயங்களை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி நாங்கள் என்னென்னலாம் சொன்னோமோ, நாங்கள் ராமர் கோயிலை கட்டுவோம் சட்டத்துக்கு உட்பட்டு, அது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியும், நம்ம அயோத்தியில அனைத்து விதமான சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ராமபிரானுக்கு ஒரு மிகப்பெரிய பிராண பிரதிஷ்டை பாரத பிரதமருடைய கையால் நடந்தது, திருக்கரங்களால் நடந்தது. அதே போல எங்களுடைய ஆதர்ச கொள்கை 370, ஆர்டிக்கல் 370, அது காஷ்மீரை ஒருங்கிணைந்த பாரதத்தினுடன் பிரித்து காஷ்மீர் ஏதோ ஒரு தனி நாடு மாதிரியும் தனி மாநிலம் மாதிரியும் இல்லாம அது ஒரு பிரிவினையாக ஒரு வாய்ப்பு இருந்ததை எங்களுடைய தலைவரே அதுக்காக பலிதானம் ஆயிருக்கார், ஷியாம் பிரசாத் முகர்ஜி. ஸோ அந்த காஷ்மீர் பிரச்சனையில நாங்கள் 370 நீக்குவோம், காஷ்மீரை பாரதத்துடன் இணைப்போம் என்று 2019 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம். வந்த உடனே ஒரு மாதத்துல நிறைவேற்றியிருக்கிறோம். இப்படி நாங்கள் என்னென்னலாம் சொன்னோமோ அதை அனைத்தையுமே நிறைவேற்றி இருக்கிறோம். வரக்கூடிய காலகட்டத்தில் பல நல்ல விஷயங்களை, பல பல சாதனைகளை பண்ண போறோம். காரணம், 11வது இடத்துல இருந்த எங்களுடைய பொருளாதாரத்தில் 11வது இடத்துல இருந்தது. ரெண்டாவது முறையாக 10 ஆண்டு முடியும் போது நாம 5வது இடத்துக்கு வந்துட்டோம். நம்மள ஆட்சி செஞ்ச பிரிட்டன் போன்ற நாடுகளை பின்னுக்கு தள்ளிட்டு நம்ம வந்துட்டோம். ஆனா மூன்றாவது முறையாக வந்தா நாம அமெரிக்கா சைனாவுக்கு அடுத்தது மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு நாடாக நாம மாற முடியும். அதற்கான ரோட் மேப் தான் இந்த தேர்தல் அறிக்கை. இதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்போகுது. நாங்க ஒரே ஒரு விஷயம் செய்யாம விட்டுட்டோம்னு சொன்னது, நாங்க அப்பப்ப சொல்ற யூனிஃபார்ம் சிவில் கோடு, அனைவருக்குமான பொது சிவில் சட்டம். அது ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிற மாநிலங்கள்ல நிறைவேற்றி இருக்கிறோம். உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்கள்ல 2024 நாங்கள் ஆட்சி செய்தா வந்த பிறகு உடனடியாக அனைவருக்குமான சிவில் சட்டம் வேணா, இன்னைக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும், இதெல்லாம் வந்து தேசிய கட்சின்னு சொல்ற காங்கிரஸ் கட்சி கூட இன்னைக்கு பிரிவினைவாதிகளோட கையில மாட்டிக்கிச்சு. காரணம் என்னன்னா, கழுத்தை தெரிஞ்சு கட்டெரும்பான கதையா காங்கிரஸ் ஒரு காலத்துல 450 இடங்களுக்கு மேல நின்ன காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு 300 தொகுதி கூட நிற்க முடியாத ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. பாரத நாடு முழுக்க இதுவரையில நடந்த பொது தேர்தலில் 300 இடங்களுக்கு குறைவா காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிற முதல் பொது தேர்தல் இந்த 2024 பொது தேர்தல். அதனால காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு மக்களால நிராகரிக்கப்பட்டிருக்கிறதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா இன்றைக்கு வந்த ஒரு கருத்து கணிப்பு, சத்தா பஜார் அப்படி அதனுடைய கருத்து கணிப்பு கிட்டத்தட்ட 99 விழுக்காடு அவர்கள் சொல்வது நடக்குது. அவர்கள் சொல்றாங்க 370க்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற போகுது. அதே நேரத்தில் இண்டி கூட்டணியினுடைய புள்ளி வச்ச இண்டி கூட்டணியுடைய காங்கிரஸ் கட்சி 28 இடங்களாக குறைய போகுது என்பதுதான் கருத்து கணிப்பு. காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு மக்களுடைய நம்பிக்கை இழந்திருக்குது. வெறும் 28 இடங்கள்ல எதிர்கட்சியாக கூட வருவதற்கு வாய்ப்பு இல்லை. போன தடவையாவது 52 எடுத்தாங்க, ஆனா அதுல பாதி அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் மக்களால புறக்கணிக்கப்படுகிற ஒரு நிலைமை. அவர்கள் எது வேணாலும் சொல்லுவாங்க. இந்த கருத்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில முழுக்க அது வந்து முரசொலி பேப்பர் மாதிரி தான். அது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையும் சரி, திமுக தேர்தல் அறிக்கையும் சரி, வேற கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, யார் யார் இந்த புள்ளி வச்ச இண்டி கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கை கிட்டத்தட்ட முரசொலி பேப்பர் மாதிரி தான். அது எதுக்கும் பிரயோஜனப்படாத ஒரு விஷயமாக தான் இருக்கு. நம்ம பல நல்ல விஷயங்களை வாக்குறுதியில கொடுத்துருக்கோம். ஏற்கனவே மகளிர் முன்னேற்றத்தை பற்றி சொன்னார், அதை நம்ம செஞ்சிருக்கோம். இன்னைக்கு 3 கோடி பெண்களுக்கு பிரதம மந்திரி வந்து 3 கோடி கிராமப்புற பெண்களை லட்சாதிபதியாக மாற்ற போறாரு. அதுக்காக ஒரு திட்டம் போட்டிருக்காரு. 3 கோடி பெண்களை லட்சாதிபதியாக ஆக்குறது இது எப்படி முடியும்? நம்மெல்லாம் தெரியும். இப்ப விக்சித் பாரத் 2047 100 வருடங்களுக்கு பிறகு வளர்ச்சியடைந்த பாரதமாக இந்த நாட்டை உயர்த்தணும்னு சொல்லி ஒரு 6 மாதத்துக்கு முன்னே பாரத பிரதமர் மோடி அவர் திட்டம் போட்டார். அதற்காக வளர்ச்சியடைந்த பாரதத்தினுடைய யாத்திரையெல்லாம் நமக்கு வந்தது. அதுல அவர் சொன்னதுதான், கிராமப்புறத்தில் இருக்க படித்த இளம் பெண்களுக்கு அவர்களுக்கு சுய வேலைவாய்ப்பு உதவி குழுக்கள் மூலமாக அவர்கள் சொந்த காலில் நிற்பதற்கான கடனை 3 மடங்கு அதிகமாக்கியிருக்கும். அதோடு இல்லை, அவர்களுக்கு இந்த ட்ரோன் சொல்லப்படுகிற ஆளில்லாத சிறிய விமானங்களை இயக்குவதற்கான பயிற்சி கொடுக்கிறோம் கிராமப்புற பெண்களுக்கு. அதன் மூலமாக இப்ப கிராமத்துல 1 ஏக்கர் நிலத்துல பூச்சி மருந்து அடிக்கிறதா இருக்கணும் அல்லது திரவ உரம், அந்த உரம் தெளிப்பதாக இருக்கட்டும், 8 நிமிடத்துல 1 ஏக்கர்ல நிலம் பயிர் பூச்சி மருந்து தெளிக்க முடியும். இப்படி ஒரு பெண் நினைச்சா ஒரு நாளைக்கு 10 ஏக்கர் நிலம் முதல் கொண்டு அவங்களால செய்ய முடியும். ஸோ அந்த மானிய விலையில ட்ரோன் வழங்கி, அந்த ஆளில்லா விமானத்தை வழங்கி, அதுக்கான பயிற்சியை, அந்த இயக்குவதற்கான பயிற்சியை மகளிருக்கு கொடுப்பதன் மூலமாக வரக்கூடிய காலகட்டங்களில் 3 கோடி பெண்களுக்கு அவர்கள் லட்சாதிபதியாக மாற்றுவதற்கான திட்டம். இப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் நமக்கெல்லாம் தெரியும். ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னா நாடு முழுக்க தேர்தல் நடந்து, இப்ப கூட நம்ம பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சது, 3 மாசத்துல உள்ளாட்சி தேர்தல் வரும். அப்புறம் 6 மாசத்துல ஒரு சில குஜராத் போன்ற மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வரும். ஒரு நாடு முன்னேற வேணும்னு சொன்னா 67 வரைக்கும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட பாராளுமன்றம் சட்டமன்றம் எல்லாம் ஒன்றா தான் நடந்தது. அதன் பிறகு பல காரணங்கள், அதுக்கு முக்கியமா காரணம் இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சி. அவங்க தான் ரைட் அண்ட் லெஃப்ட் எல்லா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களை ஆட்சியை கலைச்சாங்க. அவங்க கலைச்சது நூற்றுக்கணக்கான அரசாங்கத்தை கலைச்சதுனாலதான் இன்னைக்கு மாறி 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 தேர்தல் நடக்காத மாதமே இல்லைன்னு ஆகிப்போச்சு. எல்லா மாநிலத்திலையும் மாதம் மாதம் தேர்தல். ஆகையினால இது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை பாதிக்கும், பொருளாதாரத்தை பாதிக்கும். இந்த தேர்தலுக்காக எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி, எவ்வளோ பேருடைய பணி, எவ்வளோ பேருடைய மேன் பவர் வீணாகுது. அதற்காக நம்ம ஒரு கமிட்டி போட்டோம். நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி திரு ராம்நாத் கோவிந்த்ஜி அவர்கள் தலைமையில கமிட்டி போட்டோம். அந்த கமிட்டி அறிக்கை கொடுத்திருக்கு. நிச்சயமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் அடுத்த முறை நிச்சயமாக அமல்படுத்தப்படும். இப்படி பல நல்ல திட்டங்கள் இருக்கு. 75 வயதுக்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன் முதியோர் அவர்களுக்கான மருத்துவ காப்பீடு, அந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை அவர்களுக்காக அதிகப்படுத்தியிருக்காங்க. கோடிக்கணக்கான முதியோர்கள் இதனால பலனடைய போறாங்க. அதே போல நாடு முழுக்க இருக்கிற ஜன் ஔஷத் கேந்திரா மக்கள் மருந்தகம்னு சொல்ற அந்த 80% குறைந்த விலையில மருந்து, 100 ரூபா விற்கிற, வெளியில இருக்கிற 100 ரூபாய்க்கு விற்கிற மருந்து மக்கள் மருந்தகம், பாரத பிரதமருடைய ஜன் ஔஷதி கேந்திரா மக்கள் மருந்தகத்துல வெறும் 20 ரூபாய்க்கு கிடைக்குது. இந்த மக்கள் மருந்தகத்தை இன்னும் நாடு முழுக்க பல ஆயிரம் இடத்துல விரிவுபடுத்த போறோம். பெண்கள் குறிப்பாக சுகாதாரமாக இருக்கிறதுக்காக சானிட்டரி நாப்கின், நம்ம கூட சொன்னோம், சானிட்டரி நாப்கினை வந்து 1 ரூபாய்க்கு கொடுத்து ஏற்கனவே ஜன் ஔஷதி மூலமாக கொடுத்துட்டு இருக்கோம். நாடு முழுக்க கோடிக்கணக்கான பெண்கள் ஏற்கனவே இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்னு சொல்றோம் இல்லையா, அது இந்த சரியான சானிட்டரி நாப்கின் பயன்படுத்தாதனால வரக்கூடிய பிரச்சனை அது கிராமப்புற பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு அதிகமாக இருக்கு. அதனால இந்த பெண்களுக்கான ஒரு சுகாதாரத்துக்காக தான் நாம நாடு முழுக்க டாய்லெட் கட்டி கொடுத்தோம், இலவசமாக டாய்லெட் கட்டி கொடுத்தோம், வீடு கட்டி கொடுத்தோம், மின்சாரம் கொடுத்தோம். நாம எதெல்லாம் சொன்னோமோ அது சாலை விரிவாக்கமாக இருக்கலாம், அது எல்லா கிராமந்தோறும் மலையில இருக்கிற கிராமத்தில் இருக்கிற கிராமத்துக்கு மின்சார வசதி கொடுத்ததா இருக்கலாம், எல்லா வீட்டுக்கும் ஜல் ஜீவன் மூலமாக குடிநீர் வந்து குழாய் மூலம் கொடுத்ததா இருக்கலாம். எல்லாமே இன்னைக்கு அவர் சொன்னதை எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறார், குறித்த காலத்திற்கு முன்னாக நிறைவேற்றி இருக்கிறார். ஆகினால 2024 ஒரு மிகப்பெரிய அந்த தேர்தல் அறிக்கை எங்களுடைய கதாநாயகன் மட்டுமல்ல, அதுதான் எங்களுடைய முக்கிய வெற்றியை பெறக்கூடிய ஒரு காரணியாக இருக்க போகிறது. பல விஷயங்கள், இளைஞர்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றம், விவசாயிகளுக்கு ஏற்கனவே நாம கொடுத்த கிசான் சம்மான் நிதி என்ற 6000 ரூபாய் நிதி திட்டத்தை விரிவுபடுத்துகிறோம். அதே மாதிரி இந்த நம்ம மில்லட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, சிறுதானியம், இந்த சிறுதானியத்தை நாம தான் G20 அப்ப இந்திய உலகளாவிய நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினோம். இன்னைக்கு விவசாயிகளுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக மில்லட்டினுடைய தயாரிப்பை அதிகமாக்கி உலகத்துக்கே நாம தான் மில்லட் தயாரித்து உலகத்துக்கே கொடுக்க போறோம். அது மூலமாக இந்த சர்க்கரை, நீரிழிவு போன்ற நோய்கள் எல்லாம் அதிகமாகாம இயற்கையாகவே ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துறதுக்காக அந்த சிறு தானியத்துக்கான உற்பத்திக்காக அவர்களுக்கு, விவசாயிகளுக்கு அதிக முன்னுரிமை கொடுக்கிறோம். விவசாயிகளுடைய பயிர் காப்பீடு, ஃபசல் பீமா, அந்த திட்டத்தை 2 மடங்கு ஆக்குறோம். விவசாயிகளுக்கான அந்த அடிப்படை விலை, அதை அவர்களுக்கு MSP, அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ல இருந்து அதிகமாக ஆக்கி தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு வீட்டிலையும் ஏழைகளுடைய வீட்டில் சூரிய கர் என்று சூரிய தகடு, ஒவ்வொரு வீட்டினுடைய மொட்டை மாடியில சூரிய தகடு வைத்து அதன் மூலமாக கிடைக்கிற மின்சாரத்தை அரசாங்கம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு இலவசமாக மின்சாரம், கட்டணமில்லாத மின்சாரம் கொடுப்பதற்கான வாய்ப்பு. இப்படி இளைஞர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றுவதற்கான ஒரு விஷயம். ஒரே சிவில் சட்டம் நான் தான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன். ஒரு சொத்து உரிமை, வாரிசு உரிமை, திருமண சட்டம், இது போன்ற ஒரு சில விஷயங்கள்ல ஒரே சிவில் சட்டம் அவசியம் தேவைப்படுது. இந்த நாட்டில் இவ்வளவு ஒரு பரந்து விரிந்த நாட்டில் ஒவ்வொரு தனித்தனி தனி சட்டம் இருக்கும்பொழுது அது எந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை, குறிப்பாக பெண்களுடைய வாழ்க்கையை, அவர்கள் வாழ்க்கையில் இருக்க முன்னேற்றத்தை தடையா இருக்குதுன்னு காரணத்தினால தான் இந்த பொது சிவில் சட்டம் வேணும்னு சொல்றோம். அது நிச்சயமாக நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காரு. இப்படி பல நல்ல விஷயங்களை 2025வது ஆண்டு மலை ஜாதி மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும் சொல்லியிருக்காரு. மலை ஜாதி மக்கள் விளைவிக்கிற அந்த பொருட்கள், அவர்கள் தயாரிக்கிற, அவர்கள் வந்து சேமிக்கிற அந்த தேன் போன்ற பொருட்களுக்கு அதை வந்து வெளிமாநிலங்களில், வெளிநாடுகளில் மார்க்கெட் பண்றதுக்கான ஏற்பாடு செய்யப்படும் சொல்லியிருக்காரு. அவர்கள் வாழ்க்கையை முன்னிலைப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இது. இது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு திருநங்கைகளுக்கும் கூட ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை விரிவுபடுத்துறது. இப்படி பல நல்ல விஷயங்களை இந்த நம்மளுடைய மோடிஜி அவருடைய 2024 தேர்தல் அறிக்கை, குறிப்பா தமிழகத்துல இதுவரையில எந்த தேர்தல் அறிக்கையில எந்த அரசியல் கட்சியில தமிழுக்கு இவ்வளவு முன்னுரிமை கொடுத்ததாக வரலாறே இல்லை. தமிழ் ஒவ்வொரு முறையும் பாரத பிரதமர் போகும் இடமெல்லாம் சொல்றாரு. அது ஐநா சபையாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவில வசிக்கிற இளைஞர்கள் மத்தியில, அரசியல் நோக்கர்கள் மத்தியில பேசும்பொழுது கூட, நான் 5000 10,000 வருஷத்துக்கு முன்ன தோன்றிய என்று தோன்றினல் என்று அறியாத ஒரு தமிழ் மொழி, அது இருக்கிற ஒரு நாட்டிலிருந்து வர, அது என்னுடைய நாட்டை சேர்ந்த மொழி, உலகத்துக்கே தொன்மையான மொழி, பிராச்சிந்தம் பாஷா, துனியாக்கே பிராச்சிந்தம் பாஷான்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு நாட்டிலிருந்து நான் பேசுறேன், பாரதத்திலிருந்து பேசுறேன்னு உயர்வா சொல்லுவார். அது மாதிரி தமிழ் மொழிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. திருவள்ளுவர் பேர்ல கலாச்சார மையங்கள் உலகளாவிய அளவுல கல்ச்சுரல் சென்டர் அமைக்கப்படும் சொல்றாரு. உலகளாவிய அளவுல திருக்குறள், நம்மளுடைய பாரதியாருடைய கவிதைகள், தமிழினுடைய சங்க இலக்கியங்கள், இது எல்லாம் அதோடு இல்லாம நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, தமிழ் சம்பந்தப்பட்ட இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மொழி சம்பந்தப்பட்ட விஷயம், இது அனைத்தையுமே உலகளாவிய அளவுல கொண்டு போறதுக்கான ஏற்பாடு பண்ணப்படும் சொல்லியிருக்காரு. இது இதுவரையில எந்த தேசிய கட்சியுமே நினைச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம். அவர் எந்த அளவுக்கு தமிழ் மேலையும் தமிழ்நாட்டு மேலையும் தமிழக பண்பாடு மேலையும் தமிழ்நாட்டு மக்களுடைய கலாச்சாரத்தின் மேலையும் பாரத பிரதமருக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்கிறது என்பதை காட்டுது. இப்படி பல விஷயங்களை ஒவ்வொரு துறையா, அது வெளிநாடு துறையாக இருக்கலாம், உள்நாட்டில் இருக்கிற பாதுகாப்பாக இருக்கலாம், இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்வதாக இருக்கலாம், MSME செக்டாருக்கு அந்த GST இருக்கிற வரைமுறைப்படுத்துவதில் கொஞ்சம் ஈஸியான ஒரு சாஃப்ட்வேர் அறிமுகப்படுத்துது. இப்படி 74 பக்கங்களை கொண்ட மிகப்பெரிய நீண்டதொரு தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த தேர்தல் அறிக்கை உண்மையிலே சாதாரண ஒரு தேர்தல் அறிக்கை இல்லை. அவர் குறிப்பிட்டது மாதிரி சங்கல்ப பத்திரம். சங்கல்பம் என்றால் நாம் ஒரு உறுதிமொழி எடுப்போம். கோயிலெல்லாம் நம்ம சங்கல்பம் கட்டுவோம். அது சங்கல்பம் கட்டினா நான் எதற்காக சங்கல்பம் கட்டுகிறேனோ அதை நிறைவேற்றுவேன் என்று பேரு. அதே போல இப்போ ஒரு சங்கல்பம், ஒரு உறுதிமொழியை பாரத பிரதமர் கொடுத்திருக்காரு. இது மோடிஜியினுடைய கேரண்டி, மோடிக்கு கேரண்டி என்ப தலைப்பில் அவர் கொடுக்கிறாரு. அவர் எந்த வார்த்தை சொல்கிறாரோ அது நிச்சயமான உத்தரவாதம் தான். அதை நிறைவேற்றி காட்டியிருக்கிறார் இதுவரையில எல்லாவற்றையுமே. ஆகையினால 2024 கூட இந்த தேர்தல் அறிக்கை எங்களை 400 இடங்களுக்கு மேல பாரதத்துல பாரதிய ஜனதா கட்சியும் NDA கூட்டணியும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் அது முறையாக வரும். அப்பொழுது நாம் உலகத்தினுடைய மூன்றாவது சக்தியாக மாறுவோம். 2047க்கு பிறகு நாம் உலகத்தினுடைய வல்லரசாக மாறுவோம். அப்படிதான் பாரத பிரதமர் ஒவ்வொரு முறையும் சொல்றாரு. 2014 19 தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் பொழுது எங்களுடைய நிர்வாகிகளை, எங்களுடைய காரியகர்த்தர்களை, பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களை தலை நிமிர்ந்து நிற்பேன், அவர்களை தலை குனிஞ்சு பேச வைக்க மாட்டேன், அவர்களை தலை நிமிர்ந்து நிற்பேன்னு சொல்றார். இன்னைக்கு கௌரவமாக நாங்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து கேட்கிறோம், சொன்னதெல்லாம் செய்திருக்கிறோம். ஒரே ஒரு விஷயம், யூனிஃபார்ம் சிவில் கோடு, அதையும் செய்து முடித்து விட போகிறோம். உலகத்தினுடைய வல்லரசாக மாறப்போறோம். 2036 நாமெல்லாம் ஆவலோடு நம்மால இந்த நாட்டில் நடக்க முடியுமான்னு நினைக்கிற ஒலிம்பிக்கே நடப்பதற்கான வாய்ப்பை 2036 நம்ம கொண்டு வர போறோம். நான் வந்து பார்சிலோனா போயிருந்தேன் கடந்த வருடம். சின்ன நாடு ஸ்பெயின், ஆனா அந்த நாடு 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒலிம்பிக்கை நடத்தி முடிச்சுட்டாங்க. நம்ம இவ்வளவு பெரிய ரிசோர்சஸ் இருக்கு, 140 கோடி மக்கள் இருக்க ஒரு நாடு, உலக நாட்டுக்கெல்லாம் வழிகாட்டுற நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி வல்லுநர்கள் இல்லை, நம்ம நாட்டில் இருக்கிற அறிவுஜீவிகள் இருக்காங்க. ஆனால் நம்மால வந்து ஒரு ஒலிம்பிக் போட்டி நடத்த முடியலன்றது எவ்வளோ கேவலமான விஷயம், வேதனையான விஷயம். ஆனால் 2036 நம்ம ஒலிம்பிக் நடத்துவோம்னு சொல்லியிருக்கோம். நமக்கெல்லாம் தெரியும், காமன்வெல்த்னு ஒரு கேம் நடந்தது 2014க்கு முன்ன காங்கிரஸ்ல டெல்லியில ஒரு விளையாட்டு போட்டி, அந்த மைதானம் எப்படி நடத்தக்கூடாதோ அந்த அளவுக்கு தரம் இல்லாம அந்த வீரர்கள் தங்கியிருக்கிற இடம் எப்ப இடிஞ்சு விழுன்னு தெரியாது. எல்லாத்துலயும் ஊழல் ஊழல். 2004 to 14 A to Z ஊழல் பண்ணதுனாலதான் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட கட்சி. ஆனா இன்னமும் திருந்த பாடு இல்லை. தேவையில்லாத விஷயங்களை மட்டும்தான் பேசுறாங்களே தவிர மக்களுக்கு சம்பந்தப்பட்ட, மக்களுக்கு தேவையான, மக்கள் வளர்ச்சியை பத்தி துளி கூட அக்கறை இல்லாத காங்கிரஸ். அது மாதிரி காமன்வெல்த் ஊழல்லாம் பண்ணிட்டு அங்க விளையாட்டு வீரர்கள்லாம் உயிர் பழிச்சா போதுன்னு போயிட்டான். விளையாட்டு வீரர் தங்கியிருக்கிற அறையில பாத்தீங்கன்னா பன்றி, நாய் அப்படிலாம் அவங்களோட தான் அவங்க தங்க வேண்டியதா இருந்தது. தெரு நாயோடெல்லாம் படுத்துட்டு இருக்க வேண்டியதா இருந்தது. அவ்வளவு கேவலமான ஒரு நாட்டினுடைய மானத்தை, உலகளாவிய மானத்தை வாங்கினவங்க காங்கிரஸ் கட்சி. ஆனா இன்னைக்கு இந்த நாட்டினுடைய மரியாதை, இந்த நாட்டினுடைய கௌரவம் உலகளவில் உயர்த்தி இருக்கிறார் நரேந்திர மோடி. 2024 மீண்டும் வந்த பிறகு நரேந்திர மோடி இந்த நாட்டை மூன்றாவது பொருளாதார நாடாக அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் அடுத்து கொண்டு வர போறோம். அதன் பிறகு 2047 நாம தான் முதல்ல உலகத்தினுடைய வல்லரசாக மாற போறோம். 25 ஆண்டுகள் மட்டுமல்ல, அடுத்த 250 ஆண்டுகளுக்கு தொலைநோக்கு சிந்தனையோடு போடப்பட்டிருக்க தேர்தல் அறிக்கை இந்த 2024 தேர்தல் அறிக்கை.
சார், எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, பிஜேபி வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கை அனைத்துமே பழசு தான், அதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருக்காரு. பற்றி
அதாவது ஒரு சிலர் தங்கள் இருப்பை காட்டிக் கொள்வதற்காக ஏதாவது பேசிக் கொண்டிருக்காங்க. நான் ஒரு திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை கொஞ்சம் படிச்சு பார்க்க சொல்லுங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களும் கூட படிச்சு பார்க்கட்டும். திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில நாங்க சொன்னதெல்லாம் செஞ்சிட்டோம், சொல்லாததையும் வேற செஞ்சிட்டோம்னு வேற சொன்னார். எனக்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம் இங்க வந்து மற்றவங்க ஓட்டு போடாதவங்க கூட ஏன் ஓட்டு போடல அப்படின்னு நான் வருத்தப்பட வைப்பேன்னு சொன்னார். ஆனா சென்னையெல்லாம், சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதியிலெல்லாம் இவருக்கு ஏன்டா ஓட்டு போட்டேன்னு இந்த பாவத்தை நம்ம எங்க போய் தீர்க்க போறோம்னு தான் எல்லா மக்களும் நினைச்சாங்க. சென்னையில பட்ட வேதனை எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். 90 விழுக்காடு எல்லா பணியும் முடிஞ்சிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னாரு. சென்னையில இன்னொரு மேயர் அம்மா வந்து நாங்க 97 விழுக்காடு முடிச்சிட்டோம். அப்புறம் இன்னொருத்தர் அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு, என்னமோ பாபு அவர் 98 விழுக்காடு முடிச்சிட்டோம்னாரு. எல்லாம் முடிஞ்ச பிறகு சென்னையே மிதக்குது, ஒரு உதவி கிடையாது. எல்லா காரெல்லாம் பறந்து போய் வங்காள வீடால சேருது. எல்லா மக்களும் நடுத்தருவில் இருக்காங்க. 5 நாள் குடிக்க தண்ணி இல்லை, பாத்ரூம் போக முடியல, கரண்ட் இல்லை. ஆனா வெக்கங்கட்டத்தனமா அது பிறகு ஆய்வு செஞ்சோம், 30 விழுக்காடு பண்ணி தான் முடிச்சிருக்கிறோம், 4500 கோடி செலவு பண்ணலன்னு. இதுதான் திராவிட மாடல், சாராய மாடல், கஞ்சா மாடலு. இந்த மாடல் இந்த மாடல் வந்து இதுதான் ஒன்லி பொய், பித்தலாட்டம், ஃப்ராடு. இதுதான் திராவிட மாடல் அரசாங்கம். எது செஞ்சதை நிறைவேற்றிருக்காங்க? அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை சொன்னாரா திராவிட மாடல் அரசு? அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை. அப்புறம் ஏன் நீ வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு தகுதி வாய்ந்த பெண்களை ஏன் தேடுற? நாட்டில் இருக்கிற 2 கோடியே 80 லட்சம் 8 லட்சம் ரேஷன் அட்டையில நீங்க 1 கோடியே 3 லட்சம் அட்டைக்கு தான் கொடுத்துருக்கீங்க. மீதி 1 கோடியே 5 லட்சம் பெண்களுக்கு அவங்களாம் தகுதி இல்லையா? இவங்களுக்கு மட்டும் என்ன சிறப்பு தகுதி இருக்கு? அதே மாதிரி என்னென்னலாம் சொன்னாருங்க, சொன்னதை எதையுமே செய்யல, சொல்லாததெல்லாம் செஞ்சிருக்காரு. சொன்னதை எது செய்யலன்னு சொல்றோம். எல்லா கடனையும் ரத்து பண்ணுவேன்னாரு. அது இன்னொருத்தர், அவர் ஒரு பட்டத்து இளவரசர் ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு நான் வந்து 29 பைசா பிரதமர்னு அவர் சொல்லுவாராம். நாங்கள் அவரை கஞ்சா நிதி வந்து போதை நிதின்னு சொன்னா அவருக்கு கோபம் வரும். அவர் என்ன சொன்னாரு? நீட்டு தேர்வை ரத்து பண்ற ரகசியம் எனக்கும் எங்க அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும், நான் யாருக்கும் வெளியே சொல்ல மாட்டேன், ஆட்சிக்கு வந்தது முத கையெழுத்து போடுவேன். இன்னைக்கு 3 வருஷம் ஆச்சு, நான் லட்சம் பேரோட கையெழுத்து வாங்குறேன்னு எவ்வளவு பித்தலாட்டம் இது, இன்னும் ஏமாத்து வேலை. கொண்டு வந்ததே காங்கிரஸ்காரன் நீட்டை, அதே காந்தி செல்வன்ற அமைச்சர், அதுக்கு துணை போனவன் திமுக காரன். இதே இந்த சினிமாவில் ஒரு படத்துல வரும், வண்டியை ஓட்டிட்டு போய் பம்மல் ஏதோ ஒரு கமலஹாசன் படத்துல ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அந்த டிரைவர் வந்து வெளியில ஓடி போயிட்டு யார் டிரைவர் யார் ஓட்டிட்டு வந்தான்னு கேட்பாரு இல்ல, அதே மாதிரி தான் இது செஞ்சது எல்லாமே தவறு. இவரே செஞ்சுட்டு இவர் சொல்றாரு நீட்டை ரத்து பண்ற ரகசியம் எங்கிட்ட தான் இருக்கு, நீட்டை கொண்டு வந்ததே நீதான், நம்ம வந்து ஜல்லிக்கட்டை தடை பண்ணதே நீதான், ஜல்லிக்கட்டை காப்பாத்தினது பாரத பிரதமர் மோடி. ஜல்லிக்கட்டை இன்னைக்கு நடக்குதுன்னு சொன்னா ஒரே மனிதன் காரணம் என்றால் அது மோடி அவர்கள் காரணம். ஆனா இந்த திமுக அரசாங்கம் செஞ்சது எதுவுமே சொன்னதை செய்யல, தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தது அனைத்துமே பொய், எதுவுமே நிறைவேற்றல. என்ன ரேஷன் அட்டையில வந்து நான் வந்து இது கொடுப்பேன், ஒரு கிலோ சர்க்கரை அதிகமாக கொடுப்பேன், எதை சொன்னாரு? பெட்ரோலுக்கு விலையை குறைப்பேன், 5 ரூபா குறைப்பேன், டீசலுக்கு 4 ரூபா குறைப்பேன், குறைச்சாரா? 100 ரூபா கேஸ் சிலிண்டருக்கு குறைப்பேன்னாரு, குறைச்சாரா? ஆனா நாங்க 3 தடவை குறைச்சிருக்கோம், சொல்லவே இல்லை, ஆனா 3 தடவை குறைச்சிருக்கோம். இப்படி பல விஷயங்கள். கல்வி கடனை ரத்து பண்ண சொல்றாரு, பண்ணாரா? அப்ப வந்து 5 சவர நகையை வந்து நீங்க அடமானம் வச்சிருங்க, நாங்க வந்ததும் ரத்து பண்றோம், எல்லாருக்கும் ரத்து பண்ணாரா? எந்த கடனை ரத்து பண்ணாரு? நீங்க ஒவ்வொரு நாளும் சென்னையில எக்மோர்ல ஆர்ப்பாட்டம் நடக்குது. அவர் எந்த உத்தரவாதம் கொடுத்தாரோ பகுதி நேர ஆசிரியரை நிரந்தரம் பண்ணுவோம், ஜாக்டோ ஜியோ இன்னைக்கு மிகப்பெரிய அளவு போராட்டம் பண்றாங்க. அதனால ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றாத ஒரு அரசு, மாறாக மக்கள் மேல மிகப்பெரிய சுமை.
மாதம் மாதம் மின் கட்டணம் எடுப்போம்னு சொன்னாரு, எடுத்தாங்களா? இதே மின் கட்டணத்தை 1100 ரூபா வந்த மின் கட்டணம் இன்னைக்கு 3000 ரூபா. திருப்பூர் போன்ற தொழில் நகரங்கள்ல 12 மணி நேரத்துக்கு மின் கட்டணம் ஒரு ஸ்லாப் போட்டுட்டு அன்னைக்கு 30,000 ரூபா வந்த மின்சாரம் இன்னைக்கு 1 லட்சம் ரூபா வருது.
எந்த டிவியில் போடுறது?
தொழிலை யாரு நசுக்கிறாங்க? தொழில் யாருக்கு? தொழிற்சாலைகளுக்கு விரோதி யாரு? இப்படி பல எந்த திட்டத்தையும் அவர் நிறைவேற்றல. அவர் சொன்னது எல்லாமே பொய், நிறைவேற்ற முடியாத விஷயங்களை சொல்லிட்டு ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது நீட்டாக இருக்கட்டும், அது கல்வி கடன் ரத்தாக இருக்கட்டும், பத்திரப்பதிவு துறையில் நடந்திருக்கிற ஊழல், பத்திரப்பதிவு துறையில இருக்கிற உயர்வு மிகப்பெரிய அளவுல உயர்வு நடந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்காக பத்திரப்பதிவு துறை மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஆர்டிஓல 3 சக்கர வாகனம் சென்னையில நடக்கிற ஆட்டோ ஓட்டுநர்கள்லாம் மிக மோசமாக கவலைப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. ஏன்னா அவங்களுடைய கட்டணத்தை 3 மடங்கு உயர்த்திருக்காரு 3 சக்கர வாகனத்துக்கெல்லாம். இதுவரையில வரலாறு காணாத வரி உயர்வு எல்லாத்துலயும், சொத்து வரி, குடிதண்ணீர் வரி, விலைவாசி பாருங்க.
ஏய், என்ன பேசினுக்கிறாரு, மைக் ஆன் இருக்கீங்க
3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அரிசி இன்னைக்கு 40% உயர்ந்திருக்கு. மளிகை ஜாமான் 40% உயர்ந்திருக்கு. எல்லாமே உயர்ந்திருக்கு இந்த 3 வருஷத்துல.
சார்?
யாரு வளர்ந்திருக்காங்கன்னா
இப்போ மத்திய அரசோட வரி எதுவுமே உயரலையா?
மத்திய அரசாங்கத்தினுடைய வரியும் ஒரு விஷயம், மத்திய அரசாங்கத்தினுடைய வரியை குறைச்சிருக்கோம்.
இல்லை, நீங்கள் தமிழ்நாடு மேலே மட்டும் பாயிண்ட் அவுட்டாக சொல்லிடுறீங்க. இப்போ பெட்ரோல் விலை உயர்வுக்கு காரணம் யார்? டீசல் விலை உயர்வுக்கு காரணம் யார்? கேஸ் விலைக்கு யார் காரணம்?
அதுதாங்க, அது ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
இங்கே சிஏஏல புதுசாக அந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
நான் யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
ஏன் எடப்பாடியே ஆதரவு தெரிவிச்சாரு, நாங்கள் தப்பாக ஆதரவு தெரிவிச்சிட்டோம்னு சொல்லிட்டாரு.
இல்லைங்க, அவரே சட்டமன்றத்தில் பேசினாரு.
அதுதான் அது மாதிரி இருக்கு. அதை பற்றி ஏதாவது பேசுங்க சார்.
ஒரே ஒரு விஷயம், நீங்க பத்திரிகையாளர்ல ஒரு விஷயம், சிஏஏ பத்தி எடப்பாடியார் சட்டமன்றத்தில் என்ன பேசினார் தெரியுமா?
இப்போ 5
யாராவது இந்த பேசுறவரு இந்த சிஏவால ஒரு இஸ்லாமியரோ ஒரு ஹிந்துவோ எவனாவது பாதிக்கப்படுற வந்து திராணி இருந்தா சொல்லுங்கன்னு சொன்னவர் எடப்பாடியார்.
ஆனால் இனியும்
இன்னைக்கு அரசியலுக்காக மாத்தி பேசுவாரு.
சரி சார்,
அதனால சிஏஏ இப்பயும் நாங்க சொல்றோம், இது யாருக்காகவோ எதிரானது கிடையாது. மாறாக பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற நாடுகள்ல இருந்து அடிச்சு துன்புறுத்தப்பட்டு மத ரீதியில உள்ள வர மைனாரிட்டி, அந்த நாட்டினுடைய மைனாரிட்டிக்காக உரிமை கொடுக்குது.
திருப்பி ஆன் பண்ணிடுறேன் சார். இப்போ பிரசன்ட் சமாசாரம் வந்து 5 வருஷத்துக்கு
காதுல ரத்தம் வர அளவுக்கு.
முன்னாடி வந்து தேர்தல் நின்றுச்சு. பணம் கைப்பற்றப்பட்டதுனால தேர்தல் நின்றுச்சு. திரும்ப அவர் நிற்கிறாரு. யாரோட பணத்தை கைப்பற்றினாங்களோ அவரே ஜெயிச்சார். இப்போ எலெக்ஷன் கமிஷனு எல்லாமே உங்கள் கைவசம் தான் இருக்குது அப்படின்றது குற்றச்சாட்டை எல்லாமே வச்சாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த அந்த ஒரு இவர் மேலே நீங்கள் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையே 5 வருஷமா.
அதாங்க நாங்க இப்ப மக்கள் மன்றத்துல சொல்றோம், பத்திரிகையாளர்கிட்ட சொல்றோங்க, பத்திரிகையாளர்கிட்ட சொல்றோம்.
அப்போ அவர் வந்து அந்த பணத்தை நியாயமான பணம்னு ஒத்துக்கிறீங்களா
கதிர் ஆனந்த் அவரும் அவங்க அப்பாவும் பெண்களை வந்து மிக மோசமாக கொச்சைப்படுத்தி பேசுறாங்க.
சார்? இது சொல்லுங்க சார், பண விஷயத்த சொல்லுங்க சார்.
இல்ல சொல்றேன், அதாங்க அதுக்கான சட்டப்பூர்வ நடவடிக்கை நடந்துட்டு தான் இருக்கு, அது நடந்துட்டு தான் இருக்கு.
எதை
அதுல வழக்கு, அதனுடைய அவனுடைய கடமையை செய்யுது.
ரெண்டாவது முறை
ஆனா மக்கள் மட்டத்துல நாங்க சொல்றோம், இப்படி ஒரு தவறானவர், பெண்களை கொச்சப்படுத்தவர், பெண்களுக்கு மரியாதை 1000 ரூபாய் கொடுக்கறதுனால தான் பெண்கள் எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லியும் சிங்கார் போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்றது. அவங்க அப்பா வந்து நீங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுக்குறேன், நீங்கெல்லாம் ரீசார்ஜ் பண்ணிட்டு படுத்துக்கிட்டு யார் கூட வேணாலும் ராத்திரி எல்லாம் பேசுங்க, உங்க அம்மாளுக்கு ஒரு 1000 உனக்கு ஒரு 1000, இப்படி பெண்களை தரக்குறைவா பேசுறது அப்பாவும் பிள்ளையும். அவங்கள பத்தி நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஒரு பெண்களை வந்து தாயை
சார் இப்போ சார்
சார், வெள்ள
வந்து கேவலமா
பிரதமர்
பாதிப்பால தென் தமிழகம்
நடத்துறாங்கன்ட்டு.
மோடி இருப்பா இருப்பா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருப்பா.
சார், வெள்ள பாதிப்பால தென் தமிழகமும் வட தமிழகம் பாதிக்கப்பட்டதை நீங்களே சொல்றீங்க. அப்புறம் ஏன் சார் மத்திய அரசு நிதி கொடுக்கறத வந்து தடுக்குது?
சார் நாங்க தான் சொல்றோமே, 5000 கோடி ரூபாய் ஏற்கனவே அந்த திட்டம் கொடுத்ததுக்கு கொடுத்ததும் மத்திய அரசு தான். உடனடியாக நானும் சென்னையில் இருந்தப்ப நிதியமைச்சர் வந்தாங்க, ராஜீவ் சந்திரசேகர் அமைச்சர் வந்தாரு,
என்னப்பா சொல்கிறது சொல்ல நாங்கள் வேறு ப்ரோக்ராம் போகிறோம்.
திருப்பி
ராஜ்நாத் சிங் வந்தாரு, உடனடியாக 1000 கோடி ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
நீ பேசி தனியாக கேட்டு எடுத்துக்கோ.
என்ன ஒரு நிமிஷம்
இவங்க சொல்றாங்க அது வந்து இந்த நிதி,
நாங்கள் மைக் எடுக்க போகிறோம் கம்முன்னு போதும் எங்களுக்கு.
சார் இப்போ
அதுக்கான அவசர நிதி எல்லாம் இல்ல, அந்த நிதி
என்ன
சார்
ஏற்கனவே இதுக்காக தான் கொடுக்கப்பட்டது, அது உடனடியாக கொடுத்துருக்கோம்.
சார் இப்போ பிரதமர் வந்து 99% வாக்குறுதி நிறைவேற்றாருன்னு சொல்றீங்க.
மோகன் போதும் எங்களுக்கு.
15 லட்ச ரூபாய் யார் பேங்க்குக்கும் வரல, இளைஞருக்கு வேலை வாய்ப்பு
சரி, நீங்க பத்திரிகையாளர் தானே?
அந்த
கிடைக்கல.
சரி, நீங்க பத்திரிகையாளர் தானே?
ஒன்றா
ஆமாங்க
நீங்க அது 15 லட்சம் ரூபாய் நான் கொடுக்குறேன்னு அவர் சொன்னாருன்னு நீங்க உறுதியா காமிச்சிட்டீங்கன்னா, ஒரே நிமிஷங்க, நீங்க காமிச்சிட்டீங்கன்னா நாங்க அரசியலை விட்டே போயிடுறோம்.
சார், எவ்வளோ வீடியோ சார் அவர் பேசுனது சார். வேலை வாய்ப்பு பல கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரேன்னாரு
ஒரே விஷயம், ஒரு நிமிஷங்க, அவர் சொல்லலைன்னு நாங்க ப்ரூவ் பண்ணிட்டா நீங்க இந்த பத்திரிகை தொழில் விட்டு போயிடுறீங்களா? நான் சொல்றேன். அப்புறம் ஏங்க இல்லாத ஒரு பொய்ய
சார் நீங்க
சார்.
திரும்ப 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 சொல்றது அவர் எங்கங்க சொன்னாரு?
அவரு சொன்னதுதான் சார் வீடியோ
சார் நீங்க
எங்க சொன்னாரு?
எல்லா வீடியோலும்
அரசியல்வாதியாவே இருங்க.
எங்க சொன்னாரு அப்படி?
நீங்க அரசியல் விட்டு போக வேணாம்.
ஏங்க இவ்வளவு கொள்ளடிச்சு வச்சிருக்காங்க, அது வந்தா இப்படி நடக்கும்னு
நீங்க அரசியல்வாதியாவே இருங்க. ஏய் மைக்கடா டேய்.
சார்.
சொன்னாரு.
இந்தியா ஃபுல்லா விவாதமே பல மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ல
ஏன் சார்?
சொல்லவே இல்லையே.
விவாதமே வந்து.
சொல்லாத விஷயத்தை எப்படி சொல்ல முடியும்?